Hello friends, welcome to government job ideas. So மின்சாரத்துறை டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு மொத்த வேகன்சி வந்து நானூறு வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இனிஷியலாக உங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் இருக்கும். ட்ரைனிங் சேலரியை பொறுத்த வரைக்கும் ஐம்பதாயிரரூபா. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆஃப்டர் ட்ரைனிங்க்கு அப்புறம் அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வந்து சேலரியே வந்து இருக்கும். Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி எயிட் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, so Bharat Heavy Electricals Limited பெல்லிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்திருக்கு. இது வந்து பார்த்தோன்னா மின்சாரம் தயாரிக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் தான். ஏன்னா இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், தெர்மலாக இருக்கட்டும், nuclear, hydro, solar, power transmission, இந்த மாதிரி வந்து defence, aerospace, rail transportation, oil and gas, இந்த மாதிரி வந்து இவங்க ஒரு நூற்றி எண்பதுக்கு மேலே வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இவங்க தான் வந்து அதுக்கான மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிலாம் வந்து இவங்க தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மின்சாரம் தயாரிக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்லையுமே வந்து உங்களுக்கான போஸ்டிங் இருக்கும். ஏன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பவர் செக்டரோட சைட்ஸ்லையுமே உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து உங்களுக்கு ரெண்டு கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்கு. அதாவது உங்களுக்கு இன்ஜினியர் ட்ரைனிங்கிற கேட்டகரிலையும் சூப்பர்வைசர் ட்ரைனிங்கிற கேட்டகரிலையும் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இன்ஜினியர் ட்ரைனிங்க்கு வந்து ஒரு நூற்றம்பது வேகன்சி இருக்குது. சூப்பர்வைசர் ட்ரைனிங்க்கு வந்து ஒரு இரநூத்தம்பது வேகன்சி இருக்குது. டோட்டலாக வந்து உங்களுக்கு நானூறு வேகன்சியோட வந்திருக்கு. இதில் இன்ஜினியர் ட்ரைனிங்க்கு வந்து பாருங்கள் எந்தெந்த டிசிப்ளினில் வந்து எடுக்கிறாங்கன்னா, ஸோ மெக்கானிக்கலாக இருக்கட்டும், electrical, civil, electronics, chemical, metallurgy category கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரேக்கப் பண்ணி பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து திருச்சி லொக்கேஷன் இருக்கும், அதுக்கப்புறம் ராணிப்பேட் டிஸ்ட்ரிக் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பவர் செக்டரோட சைட்ஸ் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சூப்பர்வைசர் ட்ரைனிங்குமே மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், சிவில், எலக்ட்ரானிக்ஸ்க்கு வந்து உங்களுக்கான போஸ்டிங் இருக்குது. இதுக்குமே வந்து உங்களுக்கு ராணிப்பேட் டிஸ்ட்ரிக், அதுக்கப்புறம் பவர் செக்டர் சைட்ஸ் எல்லாத்துலேயுமே உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் வந்து பிஇ பிடெக்கில் வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி மெக்கானிக்கலோ, எலக்ட்ரிக்கலோ, சிவிலோ, இல்லைனா எலக்ட்ரானிக்ஸோ, கெமிக்கலோ, மெட்டீரியலஜியோ வந்து நீங்கள் வந்து இன்ஜினியர் ட்ரைனிங் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே நீங்கள் சூப்பர்வைசராக இருந்தால் அதுக்கு வந்து டிப்ளமோவில் வந்து நீங்கள் மெக்கானிக்கலோ, எலக்ட்ரிக்கலோ, சிவிலோ, எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சவங்க வந்து எலிஜிபிள். ஸோ மினிமம் வந்து sixty five percentage of mark வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து அதிகபட்சமாக வந்து இருபத்தேழு வயசு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் ஏஜில் வந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷனுமே இருக்குது. இதில் குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள் இன்னும் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ நீங்கள் மெக்கானிக்கல்னால் இதில் வந்து நீங்கள் எந்த டிசிப்ளினில் வந்து நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா industrial and production, industrial engineering, production technology, அதுக்கப்புறம் mechatronics, manufacturing process and automation, power plant engineering, இந்த மாதிரி வந்து இவங்க கேட்டிருக்கூடிய டிசிப்ளினில் வந்து நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் சரி அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் எலக்ட்ரிக்கல்னா power engineering, electrical, instrumentation, high voltage, power system, இந்த மாதிரி வந்து பவர் பிளான்ட், இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் நீங்கள் இன்ஜினியரிங்கில் முடிச்சவங்க, டெக்னாலஜியில் முடிச்சவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எலக்ட்ரானிக்ஸ், சிவில் எல்லாத்துக்குமே வந்து கன்சர்ன் டிசிப்ளினில் வந்து நீங்கள் முடிச்சவங்க எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு டிப்ளமோக்கும் வந்து இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து பாருங்கள், ஏஜ் லிமிட் நான் சொன்ன பத்தில அது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஏஜில் வந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்க போகுதுன்னா, இன்ஜினியர் ட்ரைனிங் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு சிபிடி எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறதையுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதே வந்து நீங்கள் சூப்பர்வைசர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து சிபிடி எக்ஸாம் ஸ்டேஜ் டூவில் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் தான் வந்து இருக்கும், இன்டர்வியூ வந்து கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு கேட்டகரிக்கு மட்டும் தான் வந்து உங்களுக்கு சிபிடி ப்ளஸ் உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும். ஸோ அதே நீங்கள் வந்து சூப்பர்வைசர் லெவல் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா சிபிடி ப்ளஸ் உங்களுக்கு டாக்குமெண்டேஷன் மட்டும் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேறு லெவல் சேலரி வந்து வரும். அதாவது பார்த்தோன்னா இனிஷியலாக உங்களுக்கு ஒன் இயர் வந்து ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும். அந்த ட்ரைனிங் பீரியட் அப்போ உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து சேலரி. சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வந்து சேலரி வந்து வரும். அறுபதாயிரங்கிறது பேசிக் பே தான். அது இல்லாமல் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதாவது dearness allowance, perks, other allowance, benefits, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்கும். இனிஷியலாக உங்களுக்கு வந்து பாருங்கள் அப்ராக்சிமேட்டாக பன்னெண்டு லட்ச ரூபாய் வந்து பர் ஆனம்க்கு வந்து சேலரி வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரத்துக்கு மேலே சேலரியே வந்து இருக்கும். சூப்பர்வைசர் ட்ரைனிங் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்து ட்ரைனிங் சேலரி வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் முப்பத்தி மூணாயிரத்து ஐநூறுரூபாலேருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சேலரி வந்து இருக்கும். முப்பத்தி மூணாயிரத்து ஐநூறுங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து இருக்கும். உங்கள் கைக்கு வந்து பார்த்தோன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேலே தான் சேலரியே வந்து இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ்னு பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா வந்து ஃபீஸு. You are E W S ஓபிசியாக இருந்தால் ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. Last date of online application வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் பிப்ரவரி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார அப்ளை பண்ணிக்கிறோம். எக்ஸாமினேஷனுக்கான டேட்டுமே கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் மந்த் வந்து உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாமுக்கான பேட்டர்னு, அதுக்கான சிலபஸ் எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், வெப்சைட் லிங்க். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து அதுக்கான பிடிஎஃப் வந்து இருக்குது, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். எக்ஸாம் பேட்டர்ன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து ரெண்டு கேட்டகரிக்குமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ஸோ இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுங்கிறதுக்கான ப்ரொசீஜர் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. உங்களுக்கு ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணுங்கிற ஸ்டெப்ஸ் வந்து இங்கே பாருங்கள், இன்ஸ்ட்ரக்ஷன் படி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதிலே வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைன் ஹெல்ப்லைனுக்கு வந்து நம்பருமே கொடுத்துருக்காங்க. இந்த நம்பரை கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இதுக்கான வெப்சைட் லிங்க், அதுக்கப்புறம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.